இன்று மார்கழி மூன்றாம் நாள். ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை மற்றும் மாணிக்க வாசகர் அருளிச் செய்த திருவெம்பாவையிலிருந்து மூன்றாம் பாடலையும் அதன் பொருளையும் பார்க்கலாம். முதல் இரண்டு பாசுரங்கள்ல தன்னோட தோழிகளை பாவை நோன்பு இருப்பதற்காக அழைக்கின்றார். இந்த பாசுரத்துல அப்படி பாவை நோன்பு இருந்தா என்ன பயன் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருக்கிறார். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினாள். மகாபலி சக்கரவர்த்திட்ட வாமனனா வந்த பரந்தாமன் மூன்றடி மண்ணை யாசகமா வாங்கி கொள்கிறார். அதுல ஒரு அடியில மண்ணையும் ஒரு அடியில விண்ணையும் அளந்துட்டு மீதி இருக்கிற ஒரு அடிய அந்த மகாபலி சக்கரவர்த்தியோட தலையில வச்சு அவனுக்கு முக்தி கொடுக்கிற அந்த உத்தமனை நம்ம புகழ்ந்து பாடி நோன்பு இருந்தோம் அப்படின்னா, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, இந்த உலகம் முழுவதும் தீமை இல்லாம மும்மாரி மழை பெய்து தண்ணீர் இல்லாத குறைய போக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை உண்டாகும். ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயலுகள, பொய்க்காமல் பெய்கிற மழைனால வயல்கள்ல சென்னல்லாம் செழித்து வளர்ந்து இருக்கும். அந்த வயலுக்குள்ள மீன்கள்லாம் பாய்ந்தோடி மகிழுமா. பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப, குவளை மலர்ல புள்ளிகளை உடைய வண்டுகள் தேன் குடிக்க வந்து அங்கேயே கிறங்கி கிடக்குமா. இதுதான் வளமை மிகுந்த நாட்டோட நிலைப்பாடு. தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். பால் கறப்பதற்காக மாட்டோட மடியை தொட்டதுமே கையில இருக்கிற பாத்திரம் முழுவதும் நிறைஞ்சு போற மாதிரி பாலை கொடுக்கிற வள்ளல் போன்ற பசுக்கள் நிறைந்ததா அங்க இருக்குமா. நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். என்றுமே வற்றாத செல்வத்தை இந்த விரதம் தரும். மூன்றாவது பாசுரத்தின் பாடல் வரிகளை பார்ப்போம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைபற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். திருவெம்பாவை பாடல் மூன்று. முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிர் எழுந்தன், முத்துப்பற்கள் தெரிய சிரித்து எங்களை மயக்குபவளே.
கடந்த ஆண்டுகளில் நாங்கள் வந்து எழுப்பும் முன்னதாகவே நீயே தயாராக இருப்பாய். அத்தன் ஆனந்தன் அமுதனென்ற உள்ளுரி தித்திக்க பேசுவாய், வந்துன் கடை திறவாய். சிவனே என் தலைவன் என்றும் இன்ப வடிவனன் என்றும் இனிமையானவன் என்றும் தித்திக்க தித்திக்க அவன் புகழ் பேசுவாய். ஆனால் இப்போது இவ்வளவு நேரம் எழுப்பியும் எழ மறுக்கிறாய், கதவை திற என்கிறார்கள் தூங்கிக் கொண்டிருந்த தோழியிடம். பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்தாட்கொண்டாட் பொல்லாதே. அதற்கு தூங்கிக் கொண்டிருந்த தோழி சொல்கிறாள், ஏதோ தெரியாதனமாக தூங்கிவிட்டேன், அதற்காக என்னிடம் கடுமையாக பேச வேண்டுமா? இறைவனின் மேல் பற்றுடைய பழமையான அடியவர்கள் நீங்கள். உங்களைப் போல் எனக்கு இந்த விரதத்தில் அனுபவம் இல்லை. மேலும் பக்திக்கு நான் புதியவள். என் தவறை பெரிதுபடுத்துகிறீர்களே என வருத்தத்துடன் சொல்கிறாள். எத்தோ நின் அன்புடைமை எல்லாம் அறியோமே, சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை, இத்தனையும் வேண்டும் நமக்கேலோர் எம்பாவாய். அதை கேட்டு வந்த தோழியர் அவளிடம், அப்படி இல்லையடி, இறைவன் மீது நீ வைத்துள்ளது தூய்மையான அன்பு. தூய்மையான மனம் படைத்தவர்கள்தான் சிவபெருமான பாட முடியும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். நீ சீக்கிரம் எழுந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவசரப்படுத்துகிறோம் என்றனர். அதாவது ஒரு நாள் கோயிலுக்கு போகிறது, ஆண்டவனை விழுந்து விழுந்து வணங்குறது, அதுக்கு அடுத்த நாள் ஏதோ விரக்தி வர்றது, இல்லைன்னா எதிர்பார்க்கறது நிறைவேறாமல் போகிறது, அப்போ அவரை வணங்குறத விட்டுறது, இதெல்லாம் நிஜபக்தியாக இருக்க முடியாது என்பதை உணர்த்துவதே இந்த பாடலின் கருத்து. முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்தான் அத்தன் ஆனந்தன் அமுதனென்று உள்ளுரி தித்திக்கப் பேசுவாய் வந்துன் கடை திறவாய். பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்தாட்கொண்டாட் பொல்லாதே. எத்தோ நின் அன்புடைமை எல்லாம் அறியோமே, சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை, இத்தனையும் வேண்டும் நமக்கேலோர் எம்பாவாய். அதிகாலை எழுந்து நீராடி அந்த கண்ணனை பாடி மகிழ்வோம், அந்த சிவபெருமானை போற்றித் துதிப்போம், நம் கர்ம வினைகளை தீர்ப்போம். ஓம் நமோ நாராயணா. ஓம் நம சிவாய.